Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக் கைப்பற்றிய வாட்ஸ்அப் செயலியில் இனி மெசேஜ் அனுப்புவதைப் போல பணத்தையும் இன்ஸ்டன்ட் முறையில் அனுப்பும் புதிய சேவையை வாட்ஸ்அப் அறிமுகம் செய்துள்ளது. இந்தியாவில் ஃபேஸ்புக்கை விட வாட்ஸ்அப் அனைத்து தரப்பு மக்களாலும் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு ஃபேஸ்புக் தலைமையிலான வாட்ஸ்அப் இந்தியாவில் பேமெண்ட் துறையில் இறங்க முடிவு செய்துள்ளது. இந்த சேவைக்கான பணிகள் அனைத்தும் முடிந்து இறுதி கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் இதனை முறையாக சோதனை செய்த பின் வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகம் செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் வாட்ஸ்அப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசு அறிமுகம் செய்த யூபிஐ பணப்பரிமாற்ற தளத்தின் கீழ் வாட்ஸ்அப் இந்த சேவையை அறிமுகம் செய்ய உள்ளதாக பீட்டா இன்ஃபோ தளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேடிஎம், அமேசான் பை போல் அல்லாமல் வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்த உள்ள சேவையின் மூலம் ஒரு வங்கியிலிருந்து மற்றொரு வங்கிக்கு பணம் நேரடியாக அனுப்ப முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காகவே வாட்ஸ்அப் பிற நிறுவனங்களைப் போல் வாலெட் சேவையாக இல்லாமல் யூபிஐ தளத்தின் மூலம் இந்த புதிய பணப்பரிமாற்ற சேவையை அறிமுகம் செய்துள்ளது. வாட்ஸ்அப் தனது புதிய அப்டேட்டை கூகுள் பிளே ஸ்டோர் மூலம் உடனடி வங்கி வங்கி பரிமாற்ற சேவை யூபிஐ தளத்தின் வழியாக அளிக்கிறது என தெரிவித்துள்ளது. ஆனால் வாட்ஸ்அப் தளத்தில் இது இன்னும் கட்டுமான பணியிலேயே உள்ளதாக வாட்ஸ்அப் நிறுவனம் கூறியுள்ளது. ரிசர்வ் வங்கி கட்டுப்பாட்டில் National Payment Corporation of India இரு வங்கி கணக்குகளுக்கு மத்தியிலான உடனடி பண பரிமாற்ற சேவையான யூபிஐ தளத்தை அறிமுகம் செய்தது. இது மொபைல் தளத்தில் இயங்கக்கூடியதாகும். இந்தியாவில் இருக்கும் பிற மெசேஜ் சேவை அளிக்கும் நிறுவனங்களான வீசாட், ஹைக் மெசஞ்சர் ஆகியவை இத்தகைய சேவையை ஏற்கனவே அளித்து வருகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.